உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் சாணக்கிய தந்திரம் தினமும் இரவு 8 மணிக்கு காண தவறாதீர்கள்.
ஐயப்பனை கேலி செய்து பேசும் இசைவாணி, இயக்குநர் ரஞ்சித் போன்றவர்கள் மீது தமிழக காவல்துறை உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக பாஜக ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஹெச். ராஜா கூறியுள்ளார். கரூரில் கட்சி நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பின்பு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சமூக வலைதளங்களில் ஹிந்து விரோத பதிவுகள் வந்து கொண்டிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்க விஷயம் என்று குறிப்பிட்டார்.
ஐயன் ஐயப்பனை பற்றி கேலியும் கிண்டலுமாக யார் இசைவாணியா, அது என்ன வாணியோ எனக்கு தெரியல, அதை இந்த பிறவி ஹிந்து விரோதி, இந்த சினிமா டைரக்டர் பேர் என்ன, ரஞ்சித் போன்றவர்கள் பேசிட்டு இருக்காங்க. தமிழக காவல்துறை உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். ஏனென்றால் மிக மோசமான சூழ்நிலை வந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா பல பேர் எங்கிட்ட ஃபோன் பண்ணி ஐயப்பனை பற்றி பேசினா நாங்கள் ஏசப்பனை பற்றி பேசுவோங்கிறாங்க. தப்பு, நாம் அதை ஏற்றுக்கலை. ஏன்னா ஹிந்து கலாச்சாரம் பண்பாடே என்ன, ஆகாசாதி பதிதந்தோயம் யதா கச்சதி சாகரம் சர்வதேவ நமஸ்காரா கேசவம் பிரதி கச்சதி. எப்படி ஆகாயத்திலிருந்து விழுகின்ற மழைநீர் கடலுக்கு போகுமோ அதுபோல் நீ எந்த ஆண்டவனை வணங்கினாலும் அது நாராயணனுக்கு போய் சேரும்னு வழிபாட்டில் இருக்கின்ற வேறுபாடை வேறுபாடாக கருதாத ஒரு கலாச்சாரத்தை கெடுப்பதற்கு மத மோதல்களை ஏற்படுத்த சில தீய சக்திகள் இதுக்கு பின்னாடி கிறிஸ்தவ மத தலைவர்கள் இருக்க மாட்டாங்க நிச்சயமா, மத நம்பிக்கை இருக்கிறவங்க. இது எல்லாமே ஃப்ராடுலண்ட் எலிமெண்ட்ஸ். அந்த மாதிரி அவங்க நடவடிக்கை மேற்கொண்டிருக்காங்க உடனடியாக. ஏன்னா ஒரு கஸ்தூரியை பிடிக்கிறதுக்கு 2 ஸ்பெஷல் படையா எனக்கு தெரியல, போட்டவங்க தானே இந்த அரசாங்கம். அப்போ ஏன் இந்த இசை வாணியா என்னவோ வாணி அதை கைது பண்ண ஏன் நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா காவல்துறையே ஹிந்து விரோதமாக இருக்கா அப்படிங்கிற சந்தேகம் வருது.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் சாணக்கிய தந்திரம் தினமும் இரவு 8 மணிக்கு காண தவறாதீர்கள்.